பார்ப்பனன் வீட்டு பாற்பசு ஐந்துண்டு, பார்ப்பனரும் இன்றி மேய்ப்பரும் இன்றி வெறித்து திரிவன அப்படின்னு. ஒரு ஏழையின் நண்பன் சொல்லலாம் இசுசு. ஏன்னா நம்மகிட்ட வந்து காசு வச்சிருக்கோம் சரி, இசுசு லாரி வச்சிருக்கோம் சரி, எப்ப இறைவன் இருக்கிறாரான்ற ஒரு சந்தேகம் எப்போ வந்துச்சு அப்போ தேட ஆரம்பிச்சு. 2018 ஸ்டிங்ரே ஒன்று வந்திருக்கின்றது. எக்ஸல் வெளியே வந்த மாடல், அது கொஞ்சம் மார்க்கெட். ஏன் மார்க்கெட்னா வந்து இது உள்ளுக்கு இருக்கிறதுக்கு வந்து ஒரு ரேசர் தான் வரும். பிராணன் என்பது சிவன், நான் வழிபடுகிற சித்திர முறை அப்படித்தான். அபானன் வந்து ஓடி பாருங்க, அதுக்கு பிறகு மார்க்கெட்டை பாருங்க, உடனே தீர்மானிக்க வேண்டாம்.
KI 7678 வெள்ளை வெர்னா toyota vitz. அண்ணா, இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன? வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க மாட்டா, யாழ்ப்பாணத்துல இருபால சந்தில உள்ள SS car சேல்ல. இங்க வார பாவித்த வாகனங்களுடைய புதிய அப்டேட் உங்களுக்கு தந்துட்டு இருக்கேன். அந்த வகையில் பாத்தீங்கன்னா இன்றைக்கு இங்க வந்து மூன்று வாகனம் வந்திருக்கு. அதாவது ஒரு susuki பெகினார், ஒரு vitz உண்டு, அது மாதிரி ஒரு கேண்டர் ஒன்று வந்திருக்கு. இது மூண்டும் தான் பார்க்க போறோம். ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளவு வரை லீசிங் தராங்க என்று எல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ, காணொளிக்குள்ள போலாம்.
ஓ பாலா, எப்படி? சுகமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆண்டவரால சிவனருளால நல்லா இருக்கேன் பாலா. அப்போ பாலா, என்ன மாதிரி?
இன்றைக்கு வந்து மூன்று வாகனம் கொண்டு வந்தீங்க என்ன?
பாலா, இதுல வந்திருக்கு ஒரு vitz ஒன்று, toyota vitz ஒன்று வந்திருக்கு.
vitz, toyota vitz. பாத்தீங்கன்னா KI 7678 இலக்கமுடைய வெள்ளை வேறனா toyota vitz. எப்படி சொல்லுங்க அண்ணா.
பாலா, இது வந்து toyota vitz வந்து 2007ஆம் ஆண்டு உற்பத்தி வருடம், ரெஜிஸ்ட்ரேஷன், இயர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் 2010, 2010, 1,40,000 ஓடியில் ஒரு toyota vitz ஒன்று வந்திருக்குது.
பெஸ்ட். ஓடுன வண்டி.
1000 சிசி கொண்ட, 1000 குதிரை வலுக்களை கொண்ட 1000 சிசி உள்ள ஒரு என்ஜின் கெப்பாசிட்டி உள்ள vitz, toyota vitz. ஒரு டாக்டர் தான் பாவிச்சாரு.
ஓ, டாக்டர் ரெண்டு வாங்க வேணே. ரைட், வாங்க உள்ளுக்கு இதை பார்ப்போம், இன்டீரியர் பார்ப்போம்.
பாலா, இது வந்து ஆஷ் டேஷ்போர்ட் உள்ளது. ஆஷும் பேஜும் கலந்த ஒரு டேஷ்போர்ட். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதில் எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஒரு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு செட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பவர் மிரர் இது எல்லாம் ஆஸ் யூஷுவல் தான். உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, என்கிட்ட கேளுங்க, கால் பண்ணி கேளுங்க. நான் இப்போ கண்டிஷன் இத்தனை தான் துல்லியமாக சொல்லுவேன் சார். அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் விலையை வந்து நான் சொல்கிற விலையும் நீங்கள் நெட்டில் அடித்து பார்க்கணும். ஒரு வாகனத்தை வந்து நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரெசன்ட் மார்க்கெட் துல்லியமாக பார்க்கல எவ்வளோ போகுது அப்படின்றது. ரெண்டாவது அதுக்கு வெல்யூவேஷன் போடுவாங்க தானே, வெல்யூவேஷன் நாங்கள் போடுற வெல்யூவேஷன் இல்லையா, சென்ட்ரல் ஃபினான்ஸ், இந்த ஃபினான்ஸ் கம்பெனிகள் இருக்குது, நிறைய ஃபினான்ஸ் கம்பெனி, அதில் ஒரு வெல்யூவேஷன் சும்மா இன்டர்னல் வெல்யூவேஷன் இருக்குது. கேளுங்க எவ்வளோ வெல்யூவேஷன் தரீங்கன்னு. அவங்க 100ல 70 பேர் தருவாங்க. அவங்க 100 அப்படிங்கும் போது அது பார்த்துக்கோங்க, அன்னைக்கு ப்ரெசன்ட் மார்க்கெட் அந்த வேல்யூவேஷன் தான் உண்மையான வேல்யூவேஷன். பல உள்ளுக்கு வந்து கொஞ்சம் எப்பயுமே toyata வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட்டாக இருக்காது தானே.
ஓ.
அதுக்குள்ள வந்து அழகு அழகு வந்து தானா தானா தெரியும். கொஞ்சம் வெளியே இருந்து எடுத்து காட்டுங்க அப்படி அது நம்மள வேறையா வெட்டி காட்டும். வந்து உள்ள கார்ல உள்ள toyata அவங்களோட வந்து ஸ்ட்ரக்சர் வேறையா இருக்கும், கொஞ்சம் ஸ்டைலிஷ் காரெல்லாம் அடிப்பாங்க அவங்க.
ம் ம்.
ஆனால் டொயோட்டாக்கு எப்பயுமே மார்க்கெட் இருந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. இதுக்கு அளவான டிக்கி, கார் சின்ன கார் தானே பாலா.
சீட்டை மடிச்சு போட்டு.
ஆமாம், இதை ஃபால் நீங்கள் எப்பயுமே உள்ள ஃபால் பண்ணக்கூடிய அந்த இருக்கு, இந்த அளவு ஸ்பேஸ் இருக்கும்.
ம் ம் ம்.
இதுதான் பின்னுக்கு டிக்கி. பின்னுக்கு இதில் வந்து பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ஒரு நல்ல அழகான லுக்கை கொடுக்கும்.
அது
கொஞ்சம் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் எடுத்தீங்கன்னா அந்த காரோட அழகை பார்க்கலாம்.
ம் ம்.
மற்றபடி இதில் வந்த ஒரிஜினல் வந்து ஜப்பானில் வந்து ஸ்டிக்கர்லாம் இருக்குது. நீ இதில் இருக்குது, இதான் வந்த மாதிரி இருக்குது.
ரைட்டு.
நீங்கள் பாருங்க, இந்த 100க்கு வந்து 85 90% நல்லா இருக்குது.
டயர் வழங்க வேணுமா என்ன? ரைட்டு.
புது டயர்.
பார்த்தீங்கன்னா KI 7678 வெள்ளை வேர்னா toyota vitz. அண்ணா, இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
தம்பி, இதுக்கு வந்து நாங்கள் வந்து 56 லட்ச ரூபா வந்து அறிமுக விலை சொல்கிறோம். நாங்கள் எப்பயுமே அந்த சொல்கிற விலைக்கு நீங்கள் எல்லாம் வாங்க மாட்டீங்க, நாங்களும் கொடுக்க போகிறது இல்லை. பாருங்கள், ஓட்டி பாருங்கள், மற்றபடி மெக்கானிக் பாஸை வந்து பாருங்கள். அதே மாதிரிக்கு நெட்லலாம் அடித்து பாருங்கள். விலை வந்து கம்மியாக இருந்து ஆக்சிடென்ட் ஃப்ரீயான்னு பாருங்கள். சில வாகனங்கள் விலை குறைவாக இருக்கும், ரெண்டு மூணு ரீசன் தான் இருக்கும்.
ம்.
ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் ஏன் விலை கூடுது? சில நேரம் சொல்லி அங்கே இருக்குது அப்படின்ட்டு, அங்கே இருக்கிறது வந்து ஆக்சிடென்ட் பாருங்கள். ஆக்சிடென்ட் இல்லாட்டி விலைகள் வந்து ஒரே மாதிரி தான் போயும். சில வந்து நமக்கு அடித்து பார்ப்போம், நெட்டில் அடித்து பார்க்கக்குள்ள வந்து தூரத்தில் இருக்கும், விலை குறைவாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட். ம்.
சம்திங் ராங் என்ன சம்வேர்
சம்பையா. ம்
இப்படி இருக்க முடியாது. 50 லட்ச ரூபானா 52 ரூபா, 53 ரூபா போகும். 57 58 அப்படி போயும் போகாது, 49ம் போகாது.
ம் ம்.
அப்படி போனால் வந்து உங்களுக்கு சொல்ல தேவையில்லையே. இது நீங்கள் கடைக்கு போகிறீங்க போதெல்லாம் தேங்காய் விற்கிறாங்க, எல்லாம் ஒரு வேளை விற்கும். ஒரு இடத்துல விற்பாங்க எவ்வளோக்கு 85 ரூபாய் விற்று ஒன்று காய் சின்னது அப்படின்னா உள்ளுக்கு வந்து டங்கா புங்கா.
தேங்காய் விலை பேர் தெரியுமா?
பேசப்படாது, பேசக்கூடாது. 40 லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம் தானே, 40 லட்ச ரூபா எடுக்கலாம் லீஸ்.
இப்போ நாங்கள் toyota vitz இந்த போனட் பார்க்க போகிறோம். நல்லாவே இருக்குது போனட்டு.
பார்த்தீங்கன்னா இந்த கரைக்கு எடுங்க தம்பி, இந்த கரையை ஒருக்கா பாருங்க. இந்த இதெல்லாம் வந்து இப்படி தான் பார்க்கணும். இதில் வந்து ஒரிஜினல் செட் இருக்குது.
ஆக்சிடென்ட் பிரியாணி அதாவது
என்னன்னா எந்த நாளும் சொல்கிறது என்னன்னா வந்து வாங்கின மோஸ்ட்லி அடிபடுறது ஃப்ரண்ட் அடிபடும், பேக் அடிபடும். அதில் வந்து எங்கள் சைடெல்லாம் அடிபட்டால் கேஸே இல்லை. ஆனால் வந்து என்ஜின் ரூம் வந்து முக்கியம். என்ஜின் ரூம் அடிபட்ட கார்கள் திருப்பி ரீமேக் பண்ண முடியாது. அப்படியே நீங்கள் ரீமேக் பண்ணி யாராவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா திருப்பி நீங்கள் விற்க முடியாது. அதனால எப்பயுமே என்னுடைய பார்வையாளர்களை நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய இன்ஜின் ரூம் வந்து அடிப்படாத கார்களை பாருங்கள். நாங்கள் வந்து எங்களால் எனக்கு தெரிஞ்ச சின்ன அறிவில் நான் இன்ஜின் ரூம் அடிப்படாத கார்கள் தான் எடுக்கிறது. அப்படி இல்லாட்டி எடுக்க மாட்டேன். நீங்கள் பார்க்குறீங்க.
அடுத்த பாத்தீங்கன்னா கருப்பு வர்ணத்திலான CBA 5928 இலக்கமுடைய susuki Stingray பெகினா. இது என்ன வேணும்?
2018 ஸ்டிங்ரே ஒன்று வந்திருக்கின்றது. பாருங்க, கலர் வந்து ஒரு டீப் ஆமாம், டீப் பிளாக் கலர் அப்படின்றது.
நல்ல ஒரு அழகான கருப்பு, டீப்ல
ஆமாம், டீப் பிளாக் அப்படின்னுவோம் நம்ம பாஷையில் டீப் பிளாக்னுவோம். காரை ஒருக்க உள்ளுக்க வாங்க பார்ப்போம் பாலா.
இன்டீரியர் பாருங்க, டேஷ்போர்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இது வந்து மல்டி ஃபங்க்ஷன் இருக்குது. இதில் ஓட்டம் இந்த கோணி இப்போ தான் தெரியுமே உங்களுக்கு. ஸ்டிங்ரேக்கா வாங்கினீங்கன்னா இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். இப்போ ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. Black colour interior, black colour பாருங்கள். கார் வந்து பிடிச்சிருந்தா பார்க்கலாம். பாலா, இதுக்கு நாங்கள் வந்து 62 ரூபா சொல்கிறோம் பாலா.
62.
62 லட்ச ரூபா. நான் வந்து இது வந்து இது ஓடி இருக்க மைலேஜை பார்த்தீங்கன்னா
41,000.
41,296 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
சீட் பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பார்த்தீங்கன்னா அது வந்து welcome light இருக்கும். இந்த welcome light அப்படின்றது இதெல்லாம் வந்து நம்ம பொய்க்கு சொல்கிறது தான் பாலா.
இதுல பாருங்க அப்படி stingray
அது இருக்குது, இது இருக்குது. Welcome லைட்டில் ஒன்றும் செய்ய போகிறது. நான் welcome light இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது.
இருக்குது. நல்ல அழகா இருக்கு. சீட் பாருங்க பாருங்க அப்படி சொல்லி நல்ல இதா இருக்கு.
நல்லா இருக்கும் பாலா. அது மக்களுக்கு பிடிக்க வேண்டும், அதே மாதிரி விலையும் அவங்களுக்கு பிடிக்கணும். திருப்பி திருப்பி நான் சொல்றது, மீண்டும் மீண்டும் சொல்வது என்னன்னா வந்து எந்த வண்டி எடுத்தாலுமே வந்து ஒரு கேரேஜ் பாஸை கூட்டுவாங்க, அனுபவம் உள்ள ஒரு கேரேஜ் பாஸை கூட்டுவாங்க. அதுக்கு பிறகு ஓடி பாருங்க, அதுக்கு பிறகு மார்க்கெட்டை பாருங்க, உடனே தீர்மானிக்க வேண்டாம். இதுதான் நான் சொல்றது. வாங்க பாலா.
ரைட், நான் உங்களுக்கு இன்னொரு கேள்வி. உங்கள்ட்ட இப்ப நீங்க வந்து கூட இந்த கையில நிறைய மாலைகள் போட்டிருக்கீங்க, ஒரு சித்தரன்னு சொல்லி இதா இருக்கிறீங்க.
நான் சொன்னேன்னா பாலா சித்தர், நீ ஏன் இந்த மாதிரிக்கு போற?
உங்களுக்கு இதுக்கு இதுல எப்ப இருந்து உங்களுக்கு இதுல ஆர்வம் வந்தது?
இல்லை பாலா, இப்போ ஒருத்தருக்கு வந்து சில படங்கள் பிடிக்கும், சிலவங்களுக்கு ஓவியம் வரைய பிடிக்கும்.
எப்ப இருந்து நீங்க?
உங்களுக்கு எது பிடிக்கும்?
எனக்கு போட்டோகிராஃபி.
இயற்கை காட்சியெல்லாம் பார்க்க ஆசைப்படுவீங்க, அது சரியாக ஃபோட்டோகிராஃபி. ஸோ எனக்கு வந்து ஒரு சின்னதுல இந்த ஆசை வந்து ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. என்ன நாங்கள் பேசுகிற மொழி வந்து கொச்சை தமிழ், நீங்கள் பேசுகிற சுத்த தமிழ், அது ஒரு வித்தியாசம் இருக்குது. எனக்கு தெரியாது உங்கள்கிட்ட அந்த மாதிரி பேச தெரியாது. நானாக தான் இருப்பேன். அப்போ எனக்கு வந்து ஆன்மீகத்தில் இறங்கும் போது சித்தர்கள் வந்து எனக்கு கவர்ந்துட்டாங்க. நான் இதில் சொல்கிற சித்தர்கள் அப்படின்ட்டு, அது தமிழ் சித்தர்கள் ரொம்ப கவர்ந்துட்டாங்க. அதை சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரிக்கு திருமந்திரமும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. திருமூலர் அவர்கள்லாம் இயற்றப்பட்ட திருமந்திரத்திலே திருமந்திரம் அப்படின்றது. ஸோ அதில் ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். ஏன்னா என்ன சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குது. அது மாதிரி என்ன சொல்லுவாங்க, பார்ப்பனன் வீட்டு பாற்பசு ஐந்துண்டு பார்ப்பனரும் இன்றி மேய்ப்பரும் இன்றி வெறுத்து திரிவன் அப்படின்னு. அது என்னன்னா அர்த்தம், எங்களுடைய பஞ்ச இந்திரியங்கள் வந்து 5 மாட்டுக்கு ஊமையாக சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
அதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நாங்கள் அது ஒரு மனுஷன் ஆசையை குறைச்சிக்கிட்டாலே எவ்வளோ நல்லா இருந்துருவோம். ஸோ நாங்கள்லாம் நிறைய காலம் வாழ போகிறது இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டாலே மனசு ஒரு அமைதி வந்துடும். எங்கெல்லாம் மனசு அமைதி இருந்துச்சுன்னா முகம் ஃப்ரெஷ் ஆகிரும். உண்மையாக நடந்துக்கிட்டாலே போதுங்க சார். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நட்புக்கு உண்மையாக நடந்துக்கங்க. வீட்டில் உள்ளவங்க உண்மையாக நடந்துக்கிட்டாலே அதுக்கு மேலே தனியாக வருவோம். அதுக்குன்னு ஒன்றும் இல்லை. ஆனால் ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் என்ன கேட்டீங்க பாலா, எனக்கு யாரோ
எப்ப இருந்து இந்த ஆர்வம் வந்தது? சிவநிலையம்
எப்போ எனக்கு இறைவன் இருக்கிறாரான்ற ஒரு சந்தேகம் எப்போ வந்துச்சு அப்போயே தேட ஆரம்பிச்சுட்டு அப்புறம் தான் பார்த்து சிவன் எனக்குள்ளே இருக்கிறாரா அப்படின்னு. நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். உயிர் என்பது என்னது? பிராணவாயு. இதுக்கு சொல்றது பாலா பிராணன் அபானன் சொல்லுவோம். நம்ம பாஷையில சொல்லலாம் பிராணன் அபானன், அது மாதிரி சொல்றது. சந்திரக்கலை சூரியக்கலை, கண்களுக்கு வந்து இது சூரியன் இது சந்திரன் எல்லாம் தெரிஞ்சது தான், நான் சொல்ல போறது இல்லை. அதனால எப்பெல்லாம் வந்து இறைவன் எங்களை விட்டு போறான்னா, எப்போ நாங்கள் இறக்கின்றோமோ அப்போது பிராணன் எங்களை விட்டு போயிடும். பிராணன் என்பது சிவன், நான் வழிபடுகிற சித்திர முறை அப்படித்தான். அபானன் வந்து இருப்பார். அபானன் வந்து பிராணன் அபானன் அப்படின்னு நம்ம உங்க பாஷையில சொல்றேன் என்னது, ஆக்சிஜன் சி அவுட் அப்படின்னு சொல்லலாம். அவர் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடுவார். ரைட், இன்னைக்கு ஒரு அப்படின்னு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுதான் உண்மை. ஸோ இதெல்லாம் வந்து டீப் டாக்ஸ் அப்படின்றது நம்ம ஒரு நேரத்துக்கு கதைப்போம் பாலா.
ஓகே, நாங்கள் அடுத்த பார்த்தீங்கன்னா இசுசு 100 அப்படியா?
இல்லை பாலா, நீங்கள் எப்பயுமே <clears throat> ஒரு எல்லாருமே வந்து இசுசு கென்டர் அப்படி வராது. இசுசு என்பது வந்து ஒரு கம்பெனி நேம், கென்டர்ன்றது மிஷி மிஷிக்கு வருது. இப்போ இசுசு கென்டர்னு சொல்றது இல்லை, இசுசு தான். கென்டர் என்பது மிஷி மிஷி, இசுசு என்பது வந்து எல்ஃப்.
எல்ஃப்.
ஆமாம்.
ரைட்.
அப்போ அப்படி அது வந்து நமக்கு வந்துருச்சு. அப்ப எல்லாம் சொல்லுவாங்க இசுசு கென்டர் அப்படின்னு.
ம் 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 ம்
அது வேற பிராண்ட், இது வேற. கென்டராக இருந்தால் மிஷி மிஷி, இசுசுனா இசுசு தான்.
இசுசு
அப்போ என்கேஆர் அப்படின்றது
48-5825 இலக்கமுடைய இசுசு.
ஆமாம் பாலா. இப்போ இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து 100க்கு 100 அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து சாதாரணமாக ஒரு இந்த ஒரு இசுசு என்கேஆர் வந்து என்ன விலை போகணும்னா கொஞ்சம் விலை கூட தானே பாலா, புதுசு வந்து விலை கூட. இப்போ அதே இப்போ நீங்கள் ஒரு லொரியன் எடுக்கும்போது நீங்கள் என்ன செய்வீங்க, கல்யாண வீட்டுக்கு ஓட்டுறது இல்லையே, ஒரு பாரத்தை இழுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், எங்களுக்கு காஸ்ட் ஆஃப் ரன்னிங் குறைவாக இருக்கணும். மூணாவது என்னது, ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து அவைலபிளாக பார்க்கணும். ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்காது இங்கே, ஸ்பேர் பார்ட்ஸில் அங்கெல்லாம் அலையக்கூடாது. அப்போ இசுசு தான் நம்ம ஒன்ல இருக்குது, கென்டரும் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இவருக்கு ஒரு நேம் இருக்குது, இந்த toyota கம்பெனி ஃபஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி இசுசு ஃபஸ்ட்டாக நிற்குது லொரியல்ல.
ஓகே,
அப்புறம் வாங்க அதில் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் பார்ப்போம்.
பாப்போம்.
பாத்தீங்கன்னா இது வந்து டீசல் எவ்வளவு வேலை செய்யும்?
பாலா, இது வந்து டீசல் வந்து 12லேருந்து 13 வரைக்கும் செய்யும் பாலா. லாங் ட்ரிப்னா வந்து 12, 13 தான் செய்யும். தம்பி, இசுசுல வந்து அது கதை கதையாக சொல்லலாம். ஸ்டார்ட்டில் வந்து C240ன்னு ஒரு இன்ஜின் வந்துச்சு, C190ன்னு வந்துச்சு. இதெல்லாம் 1982, 83ல் வந்து 5 கியர், 4 கியர், C190 வந்துச்சு, C240 வந்துச்சு. அதுக்கு ஒரு 4B1, 4G2, G1, 4HF1 அப்படி நிறைய மாடல்ஸ் வந்துச்சு. இப்போ அந்த ஒவ்வொரு மாடலும் இன்ஜின் கெப்பாசிட்டியை வந்து இந்த ரெவல்யூஷன், அதாவது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ பாரத்தை இழுக்கக்கூடிய அப்படின்னு இருக்கும். இது வந்து நார்மலாக வந்து ஒரு 3000, 3500 கிலோ 5000 கிலோ அடிக்கிறாங்க பாலா. அப்படி இல்லை, நான் என்னுடைய வாகனம் வந்து புள்ள மாதிரி பாவிக்கிறேன்னா ஒரு 3500 கிலோ அடிச்சா ரொம்ப நல்லது. 5000 கிலோ அடிக்கலாம்.
5000 கிலோ வரையும் இது சுமக்கும் என்ன?
சுமக்கும். இதில் வந்து என்னன்னா வந்து இப்போ இதை வந்து பார்த்துருப்பீங்க தானே மேலே வந்து டபுள் வீல் என்ன, சிங்கிள் வீல் என்னன்னா, இப்போல்லாம் டபுள் வீல் வருதோ அதுக்கு வந்து 5000 கிலோ அடிக்கலாம். ஏன்னா வந்து 6 சில்லுகள் இருக்கும். அப்போ வந்து சிலவங்க நினைப்பாங்க நம்ம டபுள் வீல் எடுங்க, டபுள் வீல் அது மார்க்கெட் அப்படின்னு. அப்படி ஒன்றும் இல்லை பாலா. எங்கே தேவை, இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு வியாபாரியாக இருந்தால் இது விலை குறவு சிங்கிள் வீலுங்க போது. டபுள் வீல் வந்து ஹெவியாக வந்து பாரம் நிறைய எங்கிற ஹெவியான சாமான் இருக்குது அப்படின்னா டபுள் வீல். அதனால மக்களை, பார்வையாளர்களே, எப்பயுமே இந்த டபுள் வீல் கொடுக்கும்போது செலவும் இருக்குது. என்னன்னா வந்து டபுள் பெட்டி வரும், சிங்கிள் பெட்டியும் வரும், சிங்கிள் வீலும் வரும், சிங்கிள் வீலுக்கு டபுள் பெட்டி வரும். ஒவ்வொரு மாடல்ஸை பொறுத்து இருக்கும். அப்போ நம்ம தேவை எதாக இருந்தாலும் சிங்கிள் வீல் சிங்கிள் பெட்டியாக இருந்தால் வந்து என்ன நாலே நாலு டயர் தான் தேய போகுது. செலவு 4 டயர், 6 டயர் வாங்கினீங்கன்னா அது தேயும். அதனால உங்கள் தேவையை அறிந்து அந்த பாரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பாரம் இழுக்குதோ அதில் எவ்வளோ வந்து இப்போ இதில் நிறைய இன்ஜின்ஸ் இருக்குது தானே. இசுசு இன்ஜின்லாம் வந்து நிறைய பாவிக்கும், தேய்மானம் அடையாது. கென்டரும் இந்த மாதிரி தான் தேய்மானம் அடையாது. ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வேண்டிய அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த இசுசு எப்பயும் மார்க்கெட். மற்றபடி ஒரு ஏழையின் நண்பன் சொல்லலாம் இசுசு. ஏன்னா நம்மளுக்கு வந்து காசு வச்சிருக்கோம் சரி, இசுசு லொரி வச்சிருக்கோம் சரி, எப்பயும் வித்துக்கலாம். நினைக்க அந்த வந்து டவுனுக்கு போகாது. கார்கள் ஏறும், இறங்குறதுனா சரித்திரம் இல்லை, இறங்கில.
இறங்க.
அப்படி இறங்குனா சில கார்கள் விலை குறையும். ஆனால் இவங்கெல்லாம் அப்படி அவங்க எப்பயுமே ஒரு மார்க்கெட் இருப்பாங்க. ஏன்னா வந்து இதுகள் வந்து யார் எடுக்கிறேன்னா வந்து நம்ம என்னமாவது தொழில் செஞ்சு முன்னுக்கு வர்றோம், இல்லை நம்ம தொழில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அப்படின்னு எடுப்பாங்க. பெரிய கம்பெனிஸ் எடுப்பாங்க, அவங்களாம் புது லொரி எடுப்பாங்க. எங்களை மாதிரி இடைப்பட்ட சாதாரண ஒரு வியாபாரி இந்த மாதிரி வண்டி தான் விற்கலாம். நமக்கும் ஆசை இருக்கும், அன்றைஸ்ட்டு புதுசாக கொண்டா எங்கள்கிட்ட வந்து பைசா இல்லை பால இருக்கிறது ஏழைக்கேற்ற எல்லூருன்னு எங்கள்கிட்ட இருக்க பழைய இங்கே தான் கொமர்ஸில் போனீங்க தகர டப்பா தகர டப்பா.
இல்லை.
ஆனால் பார்வையாளர்களே, எங்களுடைய தகர டப்பா வாங்குறதுக்கு இருக்கிறாங்க பாமர மக்கள் இருக்காங்க. அதனால் நீங்கள் வேண்டிய கமெண்ட்ஸ் போட்டுக்காங்க. அந்த தகர டப்பா வாங்குறதுக்கும் இருக்காங்க ஐயா ஏழைகள், அவங்களுக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் போடுற ஒவ்வொரு கொமெண்ட்ஸும் எவ்வளோ கீழ்த்தரமாக போடுறீங்களோ அது மீண்டும் மீண்டும் மேலே வந்துக்கிட்டு இருக்கு ஐயா. படித்து போடுறீங்கன்னா ஏன்னா அவங்கள வந்து சித்தி இருப்பாங்க, பெரியப்பா இருப்பாங்க, அவங்களும் ஏழையாக இருப்பாங்க, எல்லாம் கோடீஸ்வரன் இருப்பாங்க இல்லையா.
அவன் ஓடக்கூடாதா வண்டி? அவன் ஓடத்தானே வேணும். அவங்களுக்கு ஏற்றது என்ன? அவங்க 50 லட்சம் 100 கோடி ரூபா கொடுக்க மாட்டான். 10 லட்சத்துக்கு வண்டி இருக்குது. மாட்டு வண்டின்றீங்க, எல்லாம் சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் கோடீஸ்வரர், நாங்கள் ஏழைகள். அதனால நம்ம ஏழைக்கு ஏற்ற மாதிரி தான் விற்கலாம். வேறு யார் வாங்க போவோம்? நம்மள்ட்ட ஏழைக்கு ஏழை தான் சேருவாங்க. 10 லட்சத்துக்கு 5 லட்சத்துக்கு வேற என்ன வாங்க முடியும்? அவன் வந்து ஒரு ஆட்டோ வாங்கினாலும் 15 லட்ச ரூபா போகுது தானே போ. அவன் அவன் தான் இருக்கிறத வாங்குவான். எல்லாரும் பிரியாணி சாப்பிட முடியுமா பாலா? கறி சோறு சாப்பிட முடியாது. அப்படின்னு செய்வாங்க. அன்னைக்கு இருக்கிற கீரையை பிடுங்கி அந்த பருப்பு கறியை சாப்பிடுவாங்க. நான் அந்த கீரையும் பருப்பு கறியும் விற்கிற ஒரு வியாபாரம் நினச்சிக்கோங்க. எனக்கு சொல்கிறது இல்லை, நீங்கள் மீண்டும் மீண்டும் பிரபஞ்சத்தை பேசுகிறீங்க. நான் ஒரு சாஸ்திரி, கவனமாக வார்த்தைகள் கையாளுங்க. இது வந்து வில்லு தகடு மேலே வந்து உடதுடும் அப்படின்னா மேலே வந்து வில்லு தகடு அப்படின்னுவாங்க. சஸ்பென்சர் வரும். இது வில்லு தகடு வந்து மட்டும் வாங்க.
இதெல்லாம் பூரா பெயிண்டிங் பண்ணியிருக்கேன்.
பழசு தானே பாலா, அதெல்லாம் பெயிண்ட் பண்ணாட்டி குக்கி கொட்டியிருந்தானே.
ம் ம் ம்
அது இதுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தெரியல, நான் என்னுடைய பார்வையில் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு சொல்கிறது வந்து பிட்ட எக்ஸல் அப்படின்னுவாங்க. எக்ஸல் வெளியே வந்த மாடல், அதுக்கு கொஞ்சம் மார்க்கெட். ஏன் மார்க்கெட்னா வந்து இது உள்ளுக்கு இருக்கிறதுக்கு வந்து ஒரு ரேசர் தான் வரும். அப்போ ஹெவியை தாங்கக்கூடிய சக்தி லோட் வந்து 2 ரேசர் வரும் அதுக்குள்ளே. அப்போ அதனால தான் பிட்ட எக்ஸல் மார்க்கெட் அப்படிங்கிறது. அதுக்குன்னு சொல்லி அந்த உள்ளுக்கு இருக்க எக்ஸல் வந்து அதுக்கு லோடு வந்து குறைஞ்சி ஓடுறவங்க வந்து எடுக்கலாம். ஆனால் பிட் எக்ஸல் வரும்போது அதுக்கு வந்து உண்மையிலே வந்து லொரியில் ஓடு ஏற்றுறதுன்னா வந்து பிட் எக்ஸல் மார்க்கெட் அப்படின்னுவாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் பிட் எக்ஸல். மற்றது இந்த எக்ஸல் உள்ளுக்கு இருக்கும். அது இன்னொரு எக்ஸ்ட்ரா ரேசர் வரணும் ஒரு வெளியே நிற்கிறாங்க.
ஓகே, இந்த பெட்டி எத்தனை அடி?
10.5 அடி, இந்த பெட்டிக்கு 10.5 அடி அப்படின்றது.
ஆ ஆ
இதை நாங்கள் சொல்லுவோம் மல்தாடு தகடு அடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இது வந்து இதுக்கு வாரது வந்து அலுமினியம் ஃபால்ட் வந்து கொஞ்சம் இத்து போகாது பால, கொஞ்ச நாளைக்கு லாங் யூஸ் பண்ணுவோம்.
பாவிக்கும் தானே? 48-5825 இருக்கக்கூடிய இசுசு எல்ஃப், இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
பாலா இந்த கூட்டுத்தொகை வந்து எல்லாம் கேட்பீங்க, என்ன கூட்டுத்தொகை அப்படின்றது 5 தான் வருது. 5னா வந்து நான் சொல்கிறது வந்து பஞ்சபூதங்கள், 5 எலிமெண்ட்டு ஆங்கிலத்தை சொல்லலாம். 5 நான் என்ன சொல்ல, ஐம்பூதங்கள்னு சிவன் தான் சொல்லுவேன். சிவனுக்குரிய நம்பர் சொல்லலாம். புதன் ஆதிக்கம் உள்ள நம்பர் 5 வந்து ஒருத்தரையும் வீழ்த்தினது இல்லை. நானும் 5ஆம் நம்பர் எனக்கு தெரியலை. 5ஆம் நம்பர் ஒரு வண்டி தொழிலுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வண்டி. பாருங்க ஐயா, சாத்திர பாதி பேர் நம்பிக்கை, பாதி பேர் நம்ம நம்பிக்கை தான் பஸ் வாழ்க்கை.
எஸ்எஸ் காசலுக்கு வந்த பாவித்த வாகனங்களுடைய அப்படி தந்திருப்பேன். உங்களுக்கு இது போல வாகன வீடியோக்கள் பிடிக்க வேண்டாம், மறக்காம Jaffna Bala சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.